இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான சம்பல், காரச்சம்பல். உங்களுக்கு சம்பல் தெரியும் இல்லை? நம்ம ஊரில் சம்பல், தேங்காய் சம்பல், அந்த சம்பல் இந்த சம்பல் செஞ்சுவீங்க. இந்த சம்பல் ஒரு வித்தியாசமாக இருக்கும். முதல்ல கொஞ்சம் எண்ணெயை விட்டு நல்லெண்ணெயை பாவிக்கிறோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஹெல்த்தி தான், அதனால நல்லெண்ணெயை பாவிக்கிறோம். மிளகாயை, சித்தல் மிளகாயை, தேவையான அளவு சித்தல் மிளகாயை எல்லாம் இதில் போட்டு நல்லா வதக்கிறோம். ஆக கருக விடக்கூடாது, கணக்க கணக்காக வதக்கி வைக்கணும். பார்த்தீங்கன்னா பப்பன் எடுத்துருவாங்க, இல்லைன்னு சொன்னால் கறி போயிடும். சரி, இப்போ இதுக்குள்ள வந்து எடுத்தாச்சு. காய்க்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி அதுக்கு மிளகாய், சித்தல் மிளகாயை பிச்சு போட்டு வெங்காயம் வதங்குது. ஒரு கைக்கு அளவான கொஞ்சம் பெருஞ்சீரகத்தையும் போட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க விடணும். அது வரைக்கும் ஒரு கொஞ்சம் உப்பு, வெங்காயத்தோட கொஞ்சம் உப்பு சேரும். இப்போ நான் சம்பலுக்கு பார்த்து போடலாம் உப்பை. வெங்காயம் வதக்கி வெங்காயத்தோட கொஞ்சம் உப்பு சேர்ந்துச்சுன்னு சொன்னால் சம்பல் சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கி வந்துட்டு இனி இதை கொஞ்ச நேரம் அடுப்பை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் ஆறட்டும். ஆற வச்சுட்டு தான் சம்பல் அரைக்கணும். ரெண்டு அரைக்கு ரெண்டு பார்ப்போம். அதுதான் சுத்தல் மிளகாயை போட்டு நல்லா அறுபது நூறு வரை அரைச்சி கிடக்கு. பார்த்தீங்கன்னா இந்த பதம் வரைக்கல. அடுத்தது வந்து தேங்காய்ப்பூ, தேவையான அளவு தேங்காய்ப்பூ. இதுக்கு வந்து தேவையான உப்பு. உப்பு வந்து கல் உப்பு, கல் உப்பு போடுறோம். போடலாம் இப்போ நீங்கள் பார்த்து போகலாம். அதே மாதிரி புளி, பழப்புளி, இது கரைச்ச புளி இருந்ததுனால கணக்கு தொட்டு தேவையில்லை. ஒரு அரை ஸ்பூன் விட்டிங்கன்னா காணும். கொஞ்சம் ஒரு புளித்தன்மை வந்துச்சுன்னா சூப்பராக இருக்குமா. ஸோ அதனால் எல்லாம் போட்டாச்சு. திரும்ப மூடிட்டு ஸோ இப்போ சம்பல் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி. ஆனால் இன்னும் ரெடி இல்லை, இன்னும் கொஞ்சம் வேலையில் இருக்குது. எல்லாம் அரைச்சி போட்டு நாங்கள் இந்த கொஞ்சம் ஐட்டம் வந்து வதக்கி வச்சுருந்து நாங்கள் எல்லாம் வதக்கி வச்சுருந்ததுக்குள்ள அரைச்ச சம்பளை கொண்டாந்து போட்டு என்னடா இது வித்தியாசமாக இருக்கேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லி சொன்னால் என்னோடய ஒய்ஃப் வந்து அப்படித்தான் டிஃப்ரெண்ட்டாக தான் என்னால் செய்வாள். இதுக்குள்ளே நாங்கள் உரலுக்குள்ளே மிளகாயை போட்டு வெங்காயை போட்டு நாலு குத்து குத்தினா சரி, சம்பல் அடித்து முடிஞ்சிடும். ஆனால் இங்கே இப்போ வசதிகள் வாய்ப்புகள் கூட இருந்தபடியாக நிறைய அதனால் இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு சின்ன அடி ஒன்று அடித்த வேண்டாம். சரி, சம்பல் ரெடி. வாசம் தூக்குது. இதுதான் thengai poo sambal, coconut sambal, pol sambal எல்லாம்.